திரும்பி பார்த்து போடா மக்காள.
அடங்கிரடியின் பேர் கொண்ட அடங்கிரடியின் பேர் கொண்ட விஜயனே வாடா, உன் கர்வத்தை நான் அறிவேன். மற்ற நாட்டிற்கு சென்று ஆணுக்கு ஆணும் இல்லாமல் பெண்ணுக்கு பெண்ணும் இல்லாமல் கேவலம் ஒரு பொம்பளைக்கு பாவாடை துவைச்ச கம்யூனிட்டி நீ. டேய், உந்தன் சிரமாறு பேரு அருவம் கொண்டு குலமாறு பேரு குலமாறு பேரு. ஒரே ஒரு பானம் நாகாஸ்திரம் விட்டதே விட்டானால் சிரம் இருக்காது மடையா.
இந்த பாரத சொல்லக்கூடிய புவியிலே உன்னை மடித்து விடுவேன் மடையா.
டேய், அடடே வேள்வி ஐயா ஆங்கார பத்தினியை ஓடி வந்தாய். சௌகரியம் பேசி வந்திருக்கின்றா இந்த பாரியில் மடியை செய்யற மாதிரி ஒண்ணு. டேய்,
நீ வேதகமான கொலாடியோ
கிட்டத்துக்கு
உன்னுடைய குலம் என்ன, குலாச்சாரம் என்ன, தாயார் தந்தையார் உற்றார் உறவினர் சொல்லடா விளக்கமா மடையா.
ஏய் ஏய் மடையாவா? டேய் அர்ஜுனா, என்னை போய் குலம் இல்லாத குலாச்சாரம் இல்லாத தாய் இல்லாதவன் தந்தை இல்லாதவன் என்று ஏசிக் கொண்டிருக்கின்றாயே, முதல்ல உனக்கு அப்ப யாருன்னு தெரியுமாடா?
டேய் அதான் சொல்றேன். ஏய்
டேய் ஏய் ஏய், எப்படி?
ஏ மடையா, எப்படியாடா இந்த உலகம் விஷயம். என் தந்தையோ பாண்டு மகாராஜன், என் தாயோ குந்தமா தேவி.
ஆ
பாடத்துக்கு சொல்றேன் பார்க்கலாம்.
ஏய், அப்ப பாண்டு மகாராஜன் சொல்றேன், வெக்கமா இல்லை உங்களுக்கு?
ஏய் சொல்றா சொல்றா சொல்றா.
உன் குலத்தை பத்தி நான் சொல்றேன் கேளுடா. டேய், அட குந்தியின் மைந்தானோ நீ நல்ல, குந்தியின் மைந்தானோ நீ நல்ல, குருகுல வம்சமந்தாய் மலையோ இந்திர தேவானால் உன்னை ஈண்டிட்ட கதையை நான் அறிவேன். நான் அர்ஜுனா, உன் அண்ணன் எப்படி பிறந்தா நீ எப்படி பிறந்தன்னு நான் விளக்கமா சொல்றேன் கேள்றா.
சொல்லடா சொல்
டேய், உன் அம்மா குந்தம்மா இருக்கா பார், அந்த ஊம பையன் தருமனை யாருக்கு பெத்தா தெரியுமா?
சொல்றா. யாருக்கு?
அந்த யம தர்மனுக்கு முந்தாணி போட்டு பெத்தாடா.
ஆஹா.
உன் அண்ணன் கரிமூஞ்சி பையன் பீமா இருக்கா பார், அவன் யாருக்கு பிறந்தான் தெரியுமா?
ஏய் ஏய்
வாயு தேவனுக்கு முந்தாணி போட்டு பெத்தான்.
ஆஹா.
இங்க வந்து வெடிகாலமா வந்து நான் ஆரம்பத்துல வந்து துரியோதனன் கிட்ட கொஞ்ச நேரம் லோல் பட்டு, அப்புறம் தோழி கிட்ட கொஞ்ச நேரம் லோல் பட்டு, அதுக்கப்புறம் என் பொண்டாட்டி கிட்ட வார்த்தை ஆடி, அதன் பிறகு ஆஞ்சி ஓஞ்சி போய் நின்னுந்தான். இப்ப வந்து அங்கேயும் இங்கேயும் பல்ட்டி அடிச்சுட்டு இங்க வந்து நான் கொடுபுடுன்னு வந்து நிக்கிறேன். டேய் அர்ஜுனா, உன்னை உங்க அம்மா யாருக்கு முந்தாணி போட்டு பெத்தா தெரியுமா?
சொல்லடா சொல் மடையா. ஏய்
அந்த தேவேந்திரனுக்கு முந்தாணி போட்டு பெத்தாடா.
ஓஹோ.
அந்த நகுல சகாதேவர்கள் போலி ஆடுற பசங்க இருக்கானுங்க பாரு, அவனுங்க அஸ்வினி தேவனுக்கு மற்ற கர்ப்பத்திலே பிறந்தவங்க.
ஏய் ம் ஏய்
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் முந்தாணி போட்டு பெத்துட்டு எங்க அப்பா பாண்டு மகாராஜன் சொல்ற வெக்கமா இல்லை உங்களுக்கு?
ம் ஏய் நீ நாகமயம் இருக்குது நீயோ நாகமயம் இருக்குது நீயோ நானே வாடி வந்தா அந்த தண்ணி பாம்பு காளாங்குட்டி வச்சுக்கின்னு நாகங்குது நாகங்குதுன்னு வந்து வாடா பார்க்கலாம். வாடா.
டெல்லி மகாராஜ், அர்ஜுனுடைய வாவார்த்தை எல்லை மீறுகிறது.
கட்டமகாராஜனே, ஆஹா,
இப்பொழுது என்னுடைய நாகாஸ்திரத்தை பயன்படுத்த போகிறேன்.
நிறுத்தி நிறுத்தி அண்ணன் மீது எப்படி மாணவ பிரவேசம் செய்ய போற?
ஏன் அவன் அர்ஜுனுடைய சிரசுக்கு பானப்பிரயோகம் செய்ய போகிறேன்.
வேண்டாம் வேண்டாம், வந்திருக்கக்கூடியவன் மாய கண்ணை பல விதங்களை சூழ்ச்சி செய்தாலும் செய்வான்.
ஏன்? ஆஹா, ஏய்
ஆகையாலே அவனுடைய நவி என்று சொல்லக்கூடிய தொப்புளுக்கும் சிரசுக்கும் மத்தியில மார்புக்கு மாணவரை செய்ய பார்க்கலாம்.
ஏய் டெல்லி மகாராஜரே, உன்னுடைய வேலை என்ன?
கண்ணமகாராஜனே, தேர் ஓட்டுறதுதான்.
அதை மட்டும் பாடுறாங்க உக்காலா போய், அதை மட்டும் பாரு.
ஏன்னா ஆண்டவனுக்கே நிகரான இந்த ஜல்லியன், இந்த ஜெல்லியன் சென்று ஒருவன் தோற்றான்னா அது எனக்கு இதுக்கான பேரு.
ஏய் ஆஹா, ஏய்,
நான் சொல்லுபடி மாணவர்கள் செய்ய முடியுமா முடியாதா?
அதாவது உன்னுடைய சொல் பிரகாரம் நான் பானப்பிரயோகம் செய்து ஒரு வேளை அந்த அர்ஜுனன் மாண்டதே உண்டானால் பார்க்கக்கூடியவங்க என்ன தெரியுமா பேசுவாங்க?
உண்டானால் என்ன பேசுவாங்க?
கர்ணன் எங்கப்பா அர்ஜுனனை கொன்னான், ஜல்லினுடைய ஆலோசனை கேட்டுதான் அர்ஜுன, அதாவது அர்ஜுனனை கொன்னான் கர்ணன் என்ற ஈனப்பெயர் எனக்கு வரும்.
சொன்னா ஆ அதனால
ஆகையினால உன் வேலையை மட்டும் பாரு.
அடியே இழுகுலத்தே பிறந்த கர்ணா, ஆண்டவனுக்கு நிகரான இந்த ஜல்லியை உனக்கு தேரோட்டம் வந்தேன் பாரு.
எனக்கு போவோம்.
என்ன சொல்லணும் முதல்ல?
ஆஹா,
நான் சொல்லுபடி மாணவரை செய்ய முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது,
வா வரதராஜப்பா, மன்னிச்சிரு. முடியுமா முடியாதா?
முடியவே முடியாதுடா.
அப்படி என்றால் உனக்கு தேரோட்ட முடியாது. போடா உங்க காலா போய் போ.
ஓம் சங்கர ஜீவ சந்திர சேகரம் ஓம் மகா தேவ ஓம் சங்கர ஜீவ சந்திர சேகரம் ஓம் மகா தேவம்
சந்திரசேகரா
தாரமலமோ தஞ்சை நேர்த்திலே ஓ மகாதேவம். இதை கண்டத்தேன் ஆகாசத்தை கொடுத்தேன் அர்ஜுன மீது.
அதுக்கு வேணா நீ அப்படியே விட்டுருங்க.
என் அருமையாகவே.
தர்மராஜனே, ஆ
ஆமா, அர்ஜுனுடைய சிரசை கொதி விட்டாயா?
இல்லை இல்லை, உடன் வந்த ஆண்டவனாகப்பட்டவனோ தேர்தட்ட பதினோராம் குல பூமியிலே ஆய்த்து விட்டான்.
ஏன்? ஏய்
ஆகையாலே அவனுடைய சிலோரத்னம் என்று சொல்லக்கூடிய மணிமுடியை கொண்டு வந்திருக்கேன்.
ஏய்
மறுமுறை நீ பானபிரயோகம் செய்ததே உண்டானால் அதல விதல சுதல பாதாள என்று சொல்லக்கூடிய ஈரேழு பதினான்கு லோகத்தில் எங்கிருந்தாலும் சரி அவனுடைய சிரசை கொண்டு வர இது சத்தியம்.
ஏய் ஏய் நறுமையாகவே உன்னை மீண்டும் ஒரு முறை பானப்பிரயோகம் செய்ய வேண்டுமா?
கர்ணமகாராஜனே, ஆமா ஆமா, காரணம் ம்
முடியாது நாயகமே. காரணம், என்னுடைய தாய்க்கு நான் சத்தியம் செய்திருக்கின்றேன்.
எப்படி?
அர்ஜுன் மீது ஒரு கணை தவிர மறு கணை நாகாஸ்திரத்தை பயன்படுத்த மாட்டேன் என்று. ஆகையினாலே மீண்டும் ஒரு முறை பானப்பிரயோகம் செய்ய முடியாது.
ஆனால் கர்ணமகாராஜனே,
கும்பிடுமா கும்பிடுமா கொஞ்சம் கும்பிடுமா.
ஏய்,
நானும் என்னுடைய தாய்க்கு சத்தியவாக்கு செய்திருக்கேன்.
என்னவென்று?
ஆதி நாளிலே இந்த ஆண்டவனாக விளையாடக்கூடிய கண்ணனும் அந்த அர்ஜுனனும் அக்னி தேவனுக்கு அந்த காண்டாவனத்தை தானமாக கொடுத்தாங்க.
ஏய் ஏய்
அப்பொழுது அந்த வனத்திலே என்னுடைய குலமே சிக்கி கருவறுந்து விட்டது, தீக்கிரையாக ஆனது.
ஆஹா ஏய்
அப்பொழுது என்னுடைய தாய் பாம்பாகப்பட்டது அதனுடைய வாயின் வழியாக என்னை கவ்வி வேலிக்கு அப்புறமாக வீசி எறிந்து,
ஏய் ஏய்
கும்பிட்ற சக்தி
மகனே நம்முடைய குலத்தை கருவறுத்தினுடைய குலத்தை நீ கருவறுக்க வேண்டும், அன்னவருக்கு எதிரி யார் என்று பார்த்து அன்னவரிடத்திலே வாழ்ந்து வந்து அந்த அர்ஜுனனையும் கண்ணனையும் கொல்ல வேண்டும் என்று என்னிடத்தில் சத்தியவாக்கு
ஏய் ஏய்
கும்பிட்ற மலையும் பேசணும்.
வாங்கியிருக்கிறேன்.
ஆஹா ஆகையால்
ஆகையால் தான் அன்னவருக்கு எதிரி யார் என்று பார்த்து உங்களுக்கு அன்னவருக்கும் விரோதம் என்று தெரிந்து கொண்டு உன்னிடத்திலே தஞ்சம் புகுந்து மறுமுறை பானவரை செய்ய முடியுமா முடியாதா?
பார்த்த அறிந்து தெரிந்து கொண்டாய். ஏ, அதாவது நீ ஒரு ஊர்வல இனத்தை சேர்ந்தவன்.
ஆஹா,
உனக்கே உன்னுடைய தாயுடைய வார்த்தை பெரிதாக இருக்கிறது என்றால் நானோ ஆறு படைத்த ஜென்மம்.
ஆமா, ஆ
என்னுடைய தாயுடைய வார்த்தை எனக்கு பெரிதாக இருக்காதா?
அதனால
ஆகையினாலே நீ எத்தனை முறை கூக்குரலிட்டாலும் சரி, என்னுடைய தாய் மொழியாலே உன்னை மீண்டும் ஒரு முறை பானப்பிரயோகம் செய்ய முடியாது.
ம் ஆனால் கர்ணமகாராஜனே, அந்த அர்ஜுனன் பானம் மட்டும் நீ மாள்வது உறுதி.
ஏய் ஆஹா
உன் உயிர் பிரிவதை என்னால் பார்க்க முடியாது.
ஏய்
ஒரு நாளைக்கு ஆயிரம் சொட்டு பால் ஊற்றி வளர்த்திருக்க உப்புண்ட ரணம் உன் உயிர் பிரிவதற்கு முன்பதாக உன் தேர்தட்டிலே படம் எடுத்து இதை மோதி மாண்டு விடுகிறேன்.
ஏய் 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 ஆ! அந்த துரியனை ஒரு பெரிய மலையாய் நம்பி விட்டாயே. பாலபாலாத்தில் ஒன்றியாக நின்று விட்டேனே. பாம்பனாயா நம்பி நானோ வீம்பு பேசினே. நான் வந்தவரம் போல் நம்பியாக நின்று விட்டேனே. பரசுராமர் கொண்டை நானோ படித்து போட்டுமே.
வந்தாராத்தில் ஒண்டியாக நின்று விட்டேனே. மாதவா, இந்த நேரத்திலே அந்த பாம்பு கடையாலே மீண்டும் பேசிக் கொண்டிருந்தேன்.
ஐயா. ஏய் ஏய் ஆமா,
என் கரத்திலே இருந்த நாகம் என்னை கைவிட்டு விட்டது.
கைவிட்டு விட்டது.
ஜல்லியனோ ரதத்தை விட்டு கீழே இறங்கி சென்று விட்டான்.
ஆமா ஆமா.
இந்த நேரத்தில் என்னுடைய ரதமாகப்பட்டதும் பூமியிலே புதைந்திருக்கிறது.
ஆஹா.
ஆதியிலே பரசுராமர் கொடுத்த சாபமாகப்பட்டதோ இந்த நேரத்திலே எனக்கு மந்திரங்கள் பலிக்காம போகுது.
ஏய் ஆஹா.
ஆகையினாலே வருவது வாராதது வராது.
ஆகையினாலே வந்தே தீரும். வாயத்தாங்கள் வராது ஐயா. ஆமா ஆமா.
என்னுடைய தேர் சக்கரத்தை என்னுடைய தோள் கொடுத்து தூக்குகின்றேன்.
ஏய் ஏய்
என்ன நடக்கிறது என்று
பார்த்திபா, கர்ணன் கரத்திலே இருப்ப நாகம் வந்து விட்டது.
பார்ப்போம். ஏய்
ஆதியிலே பரசுராமர் கொடுத்த சாபம் உண்டு விட்டது. கர்ணன் கரத்திலே ஆயுதமே இல்லாமல் படிக்கு நிராசத்ரா இருக்கின்றார்.
ஏய்
இதுதான் சமயம். உன்னுடைய பகையை வெற்றியோடு முடித்துக்கொள்.
ஏய் சாமி சாமி.
వాడు ఒకసారి.
மாமா
பார்த்திபா,
மாமா, அந்த கண்ணை கொள்ள நேரத்திலே அந்த தேர்தட்டிலே என்னுடைய அண்ணா தருமர் முகம் போல் தெரிந்தது.
கரத்திலே
பானம் செய்யாம திரும்பி வந்துட்டேன்.
போடாவிட்டால் கர்ணனுக்கு பயந்துதான் நீ ஓடி வந்திருக்கிறாய். தேர்தலில் இருப்பது கர்ணன் தான். அண்ணா எங்க இருக்கு தெரியுமா?
எங்க
உன் அண்ணானு பாதியில் இருக்கின்றார். அழைத்து வருவாய் மைத்துனா. பார்த்திபா, அண்ணா பாசலிலே இருக்கின்றார்.
மாமா?
நீ சந்தேகம் இருந்த அண்ணாவை பார்த்து விட்டு வா குருட்சேத்திரம். பிறகு கர்ணனை பானபர செய்வான்.
அண்ணா, அண்ணாவை பார்த்து விட்டேன்.
பார்த்து விட்டாயா?
சந்தேகம் நீர்ந்து விட்டது.
சந்தேகம் நீங்கிவிட்டது.
ஆமா,
குருட்சேத்திரம் சென்று கர்ணனை நீயும் கொள்ளுவான். போ, புறப்படு.
ஆகட்டும்.
அட பேடி விஜயம் அவன் செய்யாம திரும்பி வந்துட்டான். இந்த நம்பி
திரும்பி வந்தாயே இடையன் பரசோன்.
அர்ஜுனா, அதாவது சண்டைக்கு பயந்து புறமுதுகிட்டு ஓடின நீங்க இப்ப இந்த இடையனையாய்த்துக் கொண்டு யுத்தத்திற்கு வந்திருக்கின்றாய்.
என்ன சொல்ற? ஏ கம்னாட்டி, அட அந்த வளர்த்துட்ட மாயக்கு சொன்னானோ ஏன் நாளைக்கு என்ன இருக்கு?
போடா முட்டா.
அவன் திரும்பி போவேனோ? திரும்பி போவேனோ? என்னுடைய மாமா அருகாமல் இருக்க வரை ஒண்ணு ஒண்ணு ஆட்ட முடியாது.
ஏய்
சரி, அவனோடு என்ன வீடு வார்த்தை, உன்னுடைய வேலை ஆகட்டும்.
மாமா. ஏய் ஆகட்டும். இதுதான் சமயம் என்று இதுதான் சமயம் என்று.
பாத்திவா
ஓய்
ஓயா பல்லு கொஞ்சம் முடிஞ்சாகத்தா.
மாமா, நான் வந்த வேலை சிறப்பாக முடிந்தது.
ஆ ஐயோ ஆ அதுங்கெல்லாம் ஆ ஆ இதுக்கு தானே
உன்னுடைய தயவு, தாட்சாயம், ஈவு, இரக்கம் எதுவுமே எங்களுக்கு தேவை கிடையாது. எங்க நாட்டை நாங்க ஆண்டை தெரியும்.
இதுக்கு தான் இந்த பிள்ளை சவாசமே எப்பவுமே வச்சுக்கிறது கிடையாது.
என்ன மாமா?
பெரிய மனுஷங்கிட்ட வச்சுக்கணும் சவாசத்தை, இந்த பிள்ளைங்கிட்ட வச்சுக்கிறது தான்டா வரும்.
என்ன மாமா?
ஹை, ஏன் உன் தயவு தாட்சியுமே தேவை கிடையாதுன்றா?
ஏய் ஏய், கண்ணனா ஒருவனே கொண்டு விட்டேன்.
ஏன் ஏம்பா எப்படி கொண்டு விட்டு இருப்பாரு. சரி வா, நீ கொண்டதவே இருக்கட்டும்.
ஏய்
எப்பவுமே உன் மீது எனக்கு ஒரு கண்ணோட்டம்.
ம்
அப்பத்திலிருந்தே இப்போ வரைக்கும் உன் மீது ஒரு கண்ணோட்டம்.
ஏய்,
கர்ணன் உயிர் போய்விட்டதா இல்லையா என்று பார்த்து விட்டு வா, பிறகு நான் போகிறேன். போயிட்டு வா போ.
அப்படியே ஆகட்டும்.
ஹரஹர மரோஹர.
மாமா
ஏமா ஏன் ஆ
மாமா, அதாவது கண்ணனும் எத்தனையோ பாடம் தடுத்து அத்தனையோ அத்தனையோ புத்தகமா இருக்கிறது.
ஆ எத்தனையோ பணம் செய்தாய். ஆ
ஒரு பானம் மார்பிலே தைத்திருக்கிறது. உயிர் போகலையே மாமா.
அது என்ன கேட்ட எனக்கு என்ன தெரியும்?
மாமா, இந்த உலகத்தை கட்டி காக்கக்கூடிய பரம்பொருள் உன்னை இன்றி ஒரு அணு அசையாது.
ஆ ஆ ஆ
எல்லாமே உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் கிடையாது மாமா.
பாத்தீவா, கர்ணன் உயிர் ஏன் போகவில்லை தெரிகிறதா?
ஏய்
கர்ணனோ இளமை இதனால் பரியந்தம் முப்பத்தி ரெண்டு தானா தர்மத்திலே முப்பத்தோரு தானா தர்மம் செய்திருக்கிறார்.
ஏய் ஆ
ஒரு தானம் அன்னதானம் செய்யவில்லை.
ம்
அன்னதானம் செய்யாத காரணத்தாலே அந்த தர்ம தேவதை எல்லாம் உயிர் போகாமல் காத்து கொண்டிருக்கிறது.
ஏய் ஓஹோ
அந்த ஒரு தானத்தை பெற்று வந்தால் தான் கர்ணன் உயிர் போகும்.
மாமா
இதுவரைக்கும் என்ன போல ஐம்பத்தி எட்டு கிருஷ்ணன் வந்தா கூட போகாது.
மாமா, எல்லாம் உன்னுடைய தயவால் தான் முடியும்.
இது கூட என்னாலேவா?
ஆமா,
இப்படியே சென்றால் அந்த தானத்தை பெற்று வர முடியாது.
முடியாது.
நானா ஒரு குள்ள பிராமணாக உருவத்தை எடுத்து அந்த தானத்தை பெற்று வருகிறேன்.
ஏய் ஏய் ஆகட்டும்.
நீ அந்த புறத்திலே ஓய்வெடு.
உள்ள உறங்காதி தம்பி வல்லவர் வகித்தனடா.
தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை.
தாய்க்கு மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை.
ஏய் வா, இதுக்கு தானே.
வழி சுமந்தனடா கர்ணா, வழி சுமந்தனடா.
இது மாசே இசாப் மாசே
யாரப்பா ரதத்தின் மீது,
ஏய்
யாரப்பா ரதத்திலே ஆனந்தமாக நின்று கொண்டிருக்கிறது.
ஐயா, இந்த குருட்சேத்திர பூமியிலே நீங்கள் யாரையா தேடி வருகின்றீர்கள்?
வந்தவருக்கு இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி வழங்கிய தான வீரசர கர்ணமகாரனை தேடி வருகின்றார்.
ஏய் ஏய் ஐயா, நீங்கள் தேடி வரக்கூடிய பாவி கர்ணன் நான் தான் ஐயா, நான் தான்.
ஐயோ போச்சே போச்சே.
என்ன?
ஐயா, உங்களிடத்திலே பொருளை பெற்று சென்று என் பிள்ளைகளை கரை சேர்க்கலாம் என்று வந்திருக்கிறார்.
ஏய் ஏய், உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு ஏழு பெண் பிள்ளைகள். நானும் காசிலிருந்து வருகின்றேன்.
ஐயா கர்ண மகாராஜனே, ஏழு பெண் பிள்ளைன்றாரு.
அப்படியே பாருங்க.
ஏய்
நம்ம கம்பெனில பொம்பளை ஆஸ்கார தொல்லை தாங்கல. ஏழு பொண்ணு இங்க அனுப்பிச்சுட்டா கம்பெனி ஓஹோன்னு ஓட்டலாம்.
ஏய் ஐயா,
எதியாரே, அதாவது எதிரி விட்ட பானமாகப்பட்ட என்னுடைய மார்பிலே தைத்து நானோ உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றேன்.
ஆமா. ஏய்
இந்த நேரத்திலே நாட்டிலே இருக்கக்கூடிய தருணத்திலே வந்தவருக்கு இல்லை என்று சொல்லாமல் வாரி கொடுத்த தான சூரவீர கர்ணன் தான்.
ம் ஏய்,
ஆனால் இதுவோ குருட்சேத்திர பூமி.
குருச்சேத்திர பூமி.
இந்த குருட்சேத்திர பூமியிலே என்னை நாடி வந்திருக்கீங்க. ஆகையினாலே என்னுடைய மணிமகுடம் இருக்கிறது, இதை பற்றி செல்லுங்கள் ஐயா.
வேண்டாம் ஐயா, வேண்டாம்.
ஏன்?
அதோ நான் செல்லும் வழியோ கானகம்.
ஏய்
அந்த கானகத்திலே யாராவது திருடர்கள் என்னை அடித்து அதை பிடுங்கிக் கொள்வார்கள்.
ஆஹா, அப்படி என்றால் என்னுடைய ஆடை ஆவணங்கள் இருக்கிறது, இதை பற்றி செல்லுங்கள் ஐயா.
அது எனக்கு வேண்டாம். வேண்டாம் ஐயா, வேண்டாம்.
ஏன்
அது அரசருக்கு உரித்தான ஆடை, போருக்கு அணியக்கூடிய ஆடை.
ஆடை பொருந்தாது?
பிராமணருக்கு அது பொருந்தாது, அதுவும் வேண்டாம்.
அப்படி என்றால் ஆதிநாள் முதற்கொண்டு இது நாள் வரையிலும் வந்தவருக்கு இல்லை என்று சொல்லாமல் வாரி கொடுத்த தான சூரவீர கர்ணன் இந்த குருட்சேத்திர பூமியிலே உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே நீங்கள் தானத்தை கேட்கிறீங்க.
ஏய் பூமியிலே நேரத்தில். ஆமா.
ஆகையினாலே என்னிடத்திலே இருக்கும் பொருள் எதை வேண்டும் என்றாலும் கேளுங்கள் ஐயா, கட்டாயமாக தருகிறேன்.
ஏய் ஏய், கண்டிப்பாக கொடுப்பீர்களா? ஐயா கர்ணமகாராஜரே, வார்த்தை கொடுத்ததே உண்டானால் அதுவே போதுமானது.
தன்யனான ஐயா, கடைசியாக இறக்கக்கூடிய தருணத்திலே தானம் செய்யாமல் மாண்டு விட்டானா கர்ணன் என்ற ஈனப்பெயர் எனக்கு வராமல் என்னை காத்தீர்கள் ஐயா.
கணத்திலே கர்ண ஏய்
இருந்தாலும் நான் செய்த தானா தர்மத்தை உங்களுக்கு நான் தாரவாத்து தர வேண்டும் என்றால் ஐந்து பொருட்கள் தேவையே.
இருந்தாலும் ஏய் என்னது?
எள்ளு, பச்சரிசி, செம்பு காணிக்கை, மாவிலை, தர்பை, இந்த ஐந்து பொருட்கள் தேவையே.
ஏய் ஆமா. ஏய் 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 ஆமா.
இதுவோ குருட்சேத்திர பூமி, எங்க ஐயா கிடைக்கும்?
பூமி. ஐயா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
ஏ
நேற்று தினத்தில் ஒரு திதிக்கு சென்றிருந்தேன்.
ஆஹா
அங்கே மிச்சமான பச்சரிசி, மாவிலை, செம்பு காணிக்கை, தர்பை, எள்ளு அனைத்தும் மிச்சமாய் பையில வச்சிருக்கேன்.
ஐயா, இந்த ஐந்து பொருட்கள் இருந்தாலும் தர்ப்பணை விட வேண்டும் என்றால் முக்கியமான பொருள் ஜலம் வேண்டுமே ஐயா.
அதை வைத்து செய்து கொள்ளலாம். ஏய் ஏய் ஆமா, இதுவோ குருட்சேத்திர பூமி.
இதுவோ ஏய்
நானோ வயதானவன், என்னாலும் கொண்டு வர முடியாது.
நீங்களும் முடியாது,
நீங்களும் எதிர்விட்டு அம்பாக்கப்பட்டது மார்பிளை தைத்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறீர்கள்.
போராடி கொண்டிருக்கின்றீர்கள், முடியாது.
உங்களாலும் கொண்டு வர முடியாது. அதற்கான வழி ஒன்று இருக்கிறது.
எப்படி?
எப்படி என்றால், எதிர்விட்டு அம்பாகப்பட்டது மார்பிளை தைத்திருக்கிறல்லவா, அதை பிடுங்கினால் குருதி என்று ஒரு ரத்தம் இருக்கும்.
ஏய் தைத்திருக்கிறது, ஏய் பெருகும்.
அதே ஜலமாக வைத்துக் கொள்ளலாமே.
என்னையா இது விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது. அதாவது ஒரு துளி ரத்தத்தை கண்டாலே காதத்துக்கு காத தூரம் பறக்கக்கூடிய பிராமணர்.
ஆமா,
ஆனால் அந்த ரத்தத்தையே ஜலமாக பாவித்து தர்ப்பணை இடுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றனர்.
ஏய்
என்ன செய்யறது? இது குருச்சத்திரம்.
இருந்தாலும் வேறு வழி கிடையாது.
வழி கிடையாது.
இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு நான் செய்த ஆதி நாள் முதற்கொண்டு இது நாள் வரையிலும் செய்த இப்பொழுது செய்ய போகக்கூடிய தானா தர்மத்தை உங்களுக்கு நான் தாரவாத்து தருகிறேன்.
ஏய் ஏய் ம் ஏய் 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 ஆகட்டும்.
நீங்கள் ஒரு கரம் பிடிங்கள் ஐயா. அழகே தாரேடி போ தர்பானோ.
ఉండు. పోచేరా పో, పో పోచేరా పో.
என்ன உனக்கு எனக்கண்ணால் வந்து
ఆడ ఆయన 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 అదో ఆయన కోస్తున్నారు రేయ్.
ஆண்டவா தாருங்கண்ணா என்னை பாருங்கண்ணா.
பெருமாள் என்று வாய்த்தார்.
ஆமா
இந்நிலைக்கு காரணம் உனக்கு யாரா சத்துருக்கள் சொல்ல முடியுமா?
ஆண்டவா, இந்த உலகத்திலே வாழக்கூடாது என்று நான் வாழக்கூடாது என்று கங்கணம் கட்டின முதல் சத்ருவே நீங்கள் தான்.
ஒன்று,
ஒன்று, என்னை பிரியமாய் பெற்றெடுத்து என்னை ஆற்றிலே விட்டுவிட்டாலே என்னுடைய தாயாகப்பட்ட குந்தம்மா தேவி எனக்கு இரண்டாவது சத்ரு.
இரண்டு,
மூன்றாவது சத்ரு என்னுடைய குருவாகப்பட்ட பரசுராமர மூன்றாவது சத்ரு. நான்காவது சத்ரு அந்த தேவேந்திரனாகப்பட்டவன். ஐந்தாவது சத்ரு கோவென்று சொல்லக்கூடிய பசுவாலே ஒரு பிராமணன் கொடுத்த சாபமாகப்பட்டது. ஆறாவது சத்ரு பொருந்தவே இந்த பூமாதேவி எனக்கு ஆறாவது சத்ரு.
ஆறு பேர் கொண்ட சாபம்.
ஒரு மனிதனுக்கு தாயுடைய அருள் வேண்டும் அவன் பிழைக்க வேண்டும் என்றால், இல்லை என்றாலும் தந்தையினுடைய அருள் வேண்டும். எனக்கு தந்தையும் எனக்கு அதாவது இந்த நேரத்தை உதவி செய்யவில்லை. இவர்கள் இருவரும் இல்லாவிட்டாலும் குருவாருடைய தயவாக இருக்க வேண்டும். எனக்கு அந்த குருவுடைய தயவும் கிடையாது. இவர்கள் மூவரும் கைவிட்டாலும் கடைசியாக ஒருவருடைய தயவு வேண்டும், அந்த கடவுளுடைய தயவு. அந்த கடவுளாகப்பட்ட நீங்களே எனக்கு ஒரு சத்ருவாக இருக்கிறீர்கள். ஆகையினாலே.
ஆறு பேர் கொண்ட சாபத்தாலே பட்ட போர்க்களத்திலே உன்னுடைய பாதத்தை கண்டேன். எனக்கு சாலோப சாயுஜ் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதிக்கும் நாராயணா.
உனக்கு இப்பிரிவிலே நான்காவது கிடையாது.
ஏனையா?
ஏனென்றால் நீ அன்னதானம் செய்யவில்லை.
ஆஹா
அன்னதானம் செய்யாத காரணத்தாலே உனக்கு நான்காவது கிடையாது.
ஆஹா,
அப்படி நான்காவது வேண்டும் என்றால் மறு பிறவி எடுக்க வேண்டும்.
எங்கே எப்படி?
திருதங்கட்டாங்குடியிலே நீ சிறுதொண்டனாகும், உன் மனைவி பொன்னூர் ஏங்காட்டு நங்கையாகும், உன் மகன் புஸ்தகேது சீரானாக பிறந்து இடைவிடாமல் நீ முப்பத்தி ரெண்டு தானா தர்மத்தை செய்ததே உண்டானால் அப்போதுதான் உனக்கு நான்காம் பதவி கிடைக்கும்.
ஏய் ஏய், பிறந்து உண்டானால் தற்போது
தட்சணி மோட்சம் தருகிறேன்.
ஆண்டவா, இந்த நேரத்தில் உங்களுடைய வாவார்த்தை ஆடும்போது என்னுடைய நாகப்பட்டது வரவே இல்லை. தாகவிடை அதிகமாக ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. தாகவிடை தர வேண்டுமே,
அன்னதானம் செய்யவில்லை.
அன்னதானம் செய்யவில்லை,
அன்னதானம் செய்யக்கூடிய இல்லத்தாவது காட்டியிருக்கிறாயா?
காத்திருக்கின்றேன்.
எப்படி காட்டியிருக்கிறாய்?
அதோ அந்த கிரகத்திற்கு சென்றதே உண்டானால் அன்னதானம் கிடைக்கும் என்று என்னுடைய ஆள் காட்டு விரலால் காட்டுகிறேன்.
அதே ஆள் காட்டில நாவினாலே ஜலம் பெருகும், தாக விட தீர்ந்து விடும்.
ஆஹா ஆண்டவா, அருமையான முறையிலே தாகவிடை ஏற்பட்டிருக்கு, அதை தீர்ந்திருக்கிறது.
ஆமா,
அதோ இருக்கக்கூடிய அந்த இல்லத்திற்கு சென்றதே உண்டானால் பசி தீரும் என்று ஆள்காட்டி விரலால் காண்பித்ததற்கே இவ்வளவு மகிமை என்றார்.
ஆனால்
அன்னதான பணியை செய்தால் எவ்வளவு மகிமை கிடைக்கும்.
ஆமா,
ஆகையினாலே இந்த நேரத்திலே எனக்கு அடுத்த பிரிவுல நான்காம் பதி கிடையாது.
தட்சமே மாற்றம் தருகிறேன். கிடையாது.
ஆஹா,
முப்பது ரெண்டு தானாதரம் செய்தியை உண்டானால் உனக்கு நான்காம் மதி கிடைக்கும். அப்போ இப்ப தற்சமயம் மோட்சம் கொடுக்குறேன்.
எங்கே எப்படி எடுப்பது? எடுத்து விட்டாயா? சரி.
ஏ குண்டே பார்த்திபம், ஏய் இந்த தானா தர்மத்தை தாரவார்த்தை வந்துவிட்டு
அளவு கரெக்டா.
ஓய்,
இதுதான் சமயம். உன்னுடைய பகையை நீ வெற்றியோடு முடித்துக் கொள். போ.
இதுதான் சமயம் என்று அர்ஜுனராஜா, இதுதான் சமயம்.
காவலுக்கிற டெய்லியும்.
ஆ
யுத்தத்திலே யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்விப்பா?
ஆ மா கர்ணனுக்கு அர்ஜுனனுக்கு நடந்த யுத்தத்திலே உங்களுடைய மகன் கர்ணன் இதோ மாண்டு கிடக்கிறார் பாருமா.
யுத்தத்திலே ஐயோ மகனே, நான் கன்னி வயதை பெற்ற என் மகனே, என் செல்வமே கர்ணா.
ஏய்,
ஏய், அவன் வாத்தா போறான்
ஏன் போச்சல
மகனே கர்ணா,
தம்பி என்னமா தெரியவில்லை.
அண்ணா? ஏய்,
இறந்தவர்கள் எதிரி எதிரி இறந்தவர்கள்
ஆமா, எதிராகப்பட்டவன் மாண்ட பிறகு என்ன இது தெரியல.
தாயின் குரல் கேட்கிறது.
அப்பா கொண்டாமா தாயே,
மகனே தர்மா,
மாண்டவி எழுதுகிறவா
யாரம்மா இவன்? எதற்காக நீ எழுதி கொண்டிருக்கிற?
மகன்களே, நான் கன்னி வயதில ஈன்ற கர்ணன் தான்டா உங்க அண்ணன்டா.
ஏய், அப்படியா?
அண்ணாவா?
அண்ணாவா? அண்ணா என்று தெரியாமலே நான் பாடத்துறை செய்து விட்டேன் அம்மா.
மாடாவில பிறந்த நான் பெற்ற செல்வமே. அண்ணா, இது ஒரு குருச்சத்திர பூமி.
வா. ஆமா,
யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி அண்ணா?
கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த யுத்தத்திலே அர்ஜுனன் பாணம் பட்டு உன்னுடைய கணவர் கர்ண மகாராஜன் மாண்டு விட்டார்.
யுத்தத்திலே வானப்பட்டு போய ராஜா, என்ன மோசம் எழுதி போய்விட்டாயா திரையே. நான் சேர்ந்தே வாழாமல் போய்விட்டு ராஜா, நான் என்ன பாவம் பண்ணையா திரையே. மாமி
மருமகனே.
மகனே, அட நான் பெத்த ராஜா போயந்திரையே. முத்ததற்கு பூவதற்கு முத்து மஞ்சள் தானதற்கு பத்து விட்ட மரமாதற்கு ராஜா வாழ்வின் ஒரு சுகம்தான், வாழ்வின் ஒரு சுகம்.